ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுறது ஒரு 5 சென்டோட சேர்ந்த ஒரு வீடை தாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணிமேடையில் மெயினான ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. மணிமேடை ஜங்ஷன்லேருந்து மெயினான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. விலை பார்த்தீங்கன்னா நமக்கு மணிமேடையில் ஒரு சென்ட்டுக்கு மோக விலைங்க. மோக விலைனா கிடைக்காது. முக்கால் சென்ட்டுக்கே 1 கோடி ரூபா அப்படி கேட்பாங்க. முக்கால் சென்டில் ஒரு 2 கடை 3 கடைன்னு இருக்கும். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 5 சென்டில் அமைஞ்ச ஒரு வீடு. வீடு பார்த்திங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். 5 சென்டில் அந்த வீடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே இவங்க 2 கொடுத்துருக்காங்க. மாதம் நமக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க வருது. ஒரு அப்ராக்சிமேட்டாக 1 லட்ச ரூபா அப்படின்ட்டு நம்ம ஒரு கணக்கில் சொல்லியிருக்கோம். ஆனால் அதுக்கு மேலே தாங்க இதுக்கு இன்கம் வந்துட்டு இருக்குது. இது ஒரு வீடாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதாவது இதை வாங்கும் நம்ம பட்சத்தில் நமக்கு சிட்டிக்குள்ளால் எனக்கு மெயினில் ஒரு வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக அந்த வீடாகவே நம்ம இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதில் ஏற்கனவே 2ல் கொடுத்துட்டு இருக்கவங்களுக்கு அப்படியே நம்ம வந்து புது அக்ரிமெண்ட்டில் கொடுத்துக்கலாம். நம்ம கார் விட முடியாது. ஆனால் பைக்கெல்லாம் நமக்கு வந்து இந்த ரோட்டில் சர்வீஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து பிரோஜனமாக தான் இருக்கும். மணிமேடை மெயின் ஜங்ஷனில் இந்த மாதிரி ஒரு சென்டு 2 சென்ட்டுக்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நமக்கு ஒரு கடை நடத்துறதுக்கு இல்லை நல்ல ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது செட் ஆகும். பட்ஜெட்டும் நமக்கு வந்து 5 சென்ட் அப்படிங்கும்போது வந்து இங்கே வந்து இந்த ஏரியாவில் மெயின் ரோட்டெல்லாம் பார்த்திங்கன்னா 1 கோடிக்கு மேலே இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு இந்த ஏரியாவில் மணிமேடை மெயினில் பார்த்திங்கன்னா 1 கோடிக்கு மேலே இருக்குது. இது நமக்கு 5 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கிறதுனால நமக்கு இதில் எந்த ஏரியா, அதாவது மீனாட்சிபுரம், நாகர்கோவிலில் பார்த்தீங்கன்னா கணபதி இது நம்ம SLB school, இந்த கோர்ட் ரோடு, இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முடுக்கு பாதையாக இருந்தாலுமே நல்ல வருமானம் தரக்கூடிய, நம்ம எந்த ஒரு நிறுவனங்கள் வச்சாலும் நமக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய ஏரியா தான் இந்த ஏரியாக்கள்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிற ஏரியாலாம். அதே மாதிரி அதை விட நமக்கு பெரிய லெவலில், அதாவது மணிமேடை ஜங்ஷன் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப டாப் லெவலில் போயிட்டுருக்கிற ஏரியா. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கு தான். ஆனால் இங்கே வந்து இவங்க வந்து 5 சென்ட்டுக்கும் நிசார விலை தான் சொல்கிறாங்க. இது ஏற்கனவே நமக்கு ஒரு 2 கொடுத்துருக்கிறதுனால நமக்கு நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இது உங்களுக்கு பயன்பெறும். 5 சென்ட்லேயும் இந்த வீடோ 3500 ஸ்கொயர் ஃபீட் வீடும் எல்லாம் சேர்த்து இவங்க கேட்குறது மொத்தம் 2.5 கோடி கேட்குறாங்க. அதாவது நல்ல வருமானம் தரக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி இவங்க கேட்குறது வந்து 2.5 கோடி மணிமேடையில். இது வந்து நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு அரிய ஒரு வாய்ப்பான ஒரு இதுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா நாங்களே உள்ள திறந்து காணிக்கிறோம். கீழே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you friends.